வார ராசி பலன்கள் 13ஆம் ஏப்ரல் 2025 முதல் 19ஆம் ஏப்ரல் 2025 வரை. மீனம் பூரட்டாதி. இந்த வாரம் குடும்பத்தில் கலகங்களும் குழப்பங்களும் நிகழலாம். ஓய்வெடுத்து உல்லாசமாய் பொழுதுபோக்கும் விதமாக நமக்கு எல்லா நாட்களும் விடுமுறை நாட்களாக இருப்பதில்லையே. அதேபோல் இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. பல நாள் கனவுகள் நனவாகும். பொழுதுபோக்கு அம்சங்கள் மற்றும் ஆடம்பர செலவுகள் அதிகமாவதின் காரணமாக பணமுடை ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிலருக்கு பிறர் பொல்லாப்பு காரணமாக பயம் தோன்றலாம். தெய்வ பலம் இருப்பதால் நேர்மை மற்றும் கடின உழைப்பு ஆகியவற்றால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றியின் மகிழ்ச்சி தன்னை அனுபவிப்பீர்கள். உத்திரட்டாதி. இந்த வாரம் கல்வி கேள்விகளில் தேர்ச்சி ஏற்படும். சுப செய்திகள் மனமகிழ்ச்சி தரும். தனவரவு அதிகமாவதால் தான தருமங்களில் ஈடுபாடு ஏற்படும். வியாபாரிகள் புதிய வாடிக்கையாளர்களால் அதிக லாபமடைவர். பெண்கள் தங்கள் இல்லத்தில் மிக மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டங்கள் தூள்பரத்தும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். மாணவர்கள் கருத்தோடு படித்தால் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். பெண்களால் சந்தோஷம் இருக்கும். வாகனங்களில் செல்லும்போது மிகுந்த எச்சரிக்கையுடன் செல்லவும். நல்ல நண்பர்களுடன் பழகுவது நல்லது. தீய குணமுள்ள நண்பர்களை தவிர்க்கவும். உங்கள் மனம் உயர்ந்த எண்ணங்களை கொண்டதாக அமையும். ரேவதி. இந்த வாரம் உறவுகள், உள்ளங்கவர் நண்பர்கள் மற்றும் மங்கையர்கள் ஆகியோர் உதவிக்கரம் நீட்டுவதால் உள்ளம் மகிழும். பணவரவு அதிகரிப்பது போல் செலவுகளும் கூடும். மால் போன்ற இடங்களில் மனதுக்கு இனிய நண்பர்களுடன் சுற்றி உணவகத்தில் இனியதாய் புசிப்பீர்கள். சிலருக்கு பொருள் சேதமும் புதிய கடன்கள் ஏற்படும். அதிகாரிகளிடம் அடங்கி நடப்பது நல்லது. பெரியவர்கள் பேட்டியும் ஞானிகள் தரிசனம் கிடைக்கும். பல சாதனைகள் புரிவார்கள். பிறருடன் வீண் மனஸ்தாபங்கள் தவிர்க்கவும். வியாபார விரிவாக்கம் பற்றி தங்கள் கூட்டாளியின் ஆலோசனைகள் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும்.